Kanyakumari மாவட்டம் நித்திரிவிளை அருகே உள்ள சின்னத்துறை மீனவ கிராமத்தைச் சேர்ந்தவர் சோஃபி. இவரது வீட்டின் அருகே இரவிபுத்தன்துறை ஊருக்கு சொந்தமான இடம் ஒன்று அமைந்துள்ளது. இந்த இடத்தில் சுற்றுச்சுவர் கட்ட முடிவெடுத்த அந்த பகுதி மக்கள் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு பணிகளை தொடங்கினர். ஆனால் சோஃபி இதனை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். சுற்றுச்சுவர் கட்டப்பட்டால் தங்கள் வீடு முற்றிலும் மறைந்து போகும் என்று எதிர்ப்பை பதிவு செய்தவர் புகார் மனுவில் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக சோஃபி மற்றும் பொதுமக்கள் தரப்பினரிடையே வாக்குவாதம் மற்றும் மோதல் எழுந்த நிலையில் வழக்கு நீதிமன்றத்தில் தொடர்ந்து வந்தது. இதனிடையே ஜூன் 27ஆம் தேதியன்று இரவிபுத்தன்துறை ஊரைச் சேர்ந்தவர்கள் ஒன்று திரண்டு வந்து சோஃபியின் வீட்டின் முன்பு மதில் சுவர் கட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த சோஃபி பணிகளை நடத்த விடாமல் கட்டுமானத்தின் மீது அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது சோஃபியை அப்புறப்படுத்திய ஒரு சிலர் மதில் சுவர் கட்டும் பணியில் விறுவிறுப்பாக ஈடுபட்டனர். மேலும் கூட்டத்தில் இருந்த ஒருவர் சோஃபி மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது மண்ணை வாரி தூற்றி கற்களை கொண்டு எறிந்தார். இதனால் அந்த பகுதியே கலவர பூமியாய் காட்சியளித்தது. சம்பவம் குறித்து அறிந்த குளச்சல் சரக துணை கண்காணிப்பாளர் பிரவீன் கௌதம் நேரில் சென்று இரு தரப்பினரிடையே பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை மதில் சுவர் கட்ட வேண்டாம் என்று கூறிவிட்டு கூட்டத்தை கலைத்தனர். தனது வீடு மறைக்கப்படும் என்று பொது இடத்தில் மதில் சுவர் எழுப்புவதை பெண் தட்டி கேட்பதும், அதே நேரம் எதிர்த்து பேசிய பெண்ணை தள்ளி அவரை உள்ளே வைத்து பொதுமக்களே மதில் சுவர் கட்டிய இந்த சம்பவம் தொடர்பான காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது.